இது துணிச்சல்னு கூட சொல்ல முடியாது. இது ஒரு சாதாரண அடிப்படையான ஒரு தகுதி. இது இந்த தகுதி கூட நீங்கள் இன்னும் அடையவில்லை. அப்ப நீங்க வந்து ஒரு பிம்பம். உங்களுடைய புகழ் என்பது சினிமாவின் மூலம் கிடைத்திருக்கிற புகழ். உங்களுக்கு எல்லாரும் ரசிகர்களாக இருக்காங்க. நாங்கள் கூட உங்க படத்தை விரும்பி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அடுத்த படம் வந்தாலும் பார்ப்போம், கடைசி படத்தையும் பார்த்தோம். அப்போ எங்களெல்லாம் உங்க கணக்கில் வச்சுப்பீங்களா? அப்போ உங்க கணக்கு என்பது என்ன? ஒரு தேர்தலையாவது நீங்க சந்திச்சிருக்கணும். நீங்க கட்சி தொடங்கி 2 ஆண்டுகளில் உங்களுடைய துணிச்சலை நிரூபிப்பதற்கு பல இடைத்தேர்தல்கள் வந்தது, போட்டியிடலை நீங்க. நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, உங்களுடைய கொள்கை எதிரியை களத்தில் சந்திச்சிருக்க முடியும், போட்டியிடலை நீங்க. 26 தேர்தலுக்கு கூட இப்ப கடைசியா ஒரு படத்துக்கு 6 மாசம் கால்ஷீட் கொடுத்த மாதிரி இப்போ ஒரு 6 மாசம் கால்ஷீட் கொடுத்துருக்கீங்க. இந்த படம் ஓடுனா கன்டினியூ பண்ணுவீங்க, இந்த படம் ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு போயிடுவீங்க. அது ஏற்கனவே ஒரு கேரள ஒரு திரைக்கலைஞர், ஒரு நடிகை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்னார் அப்படின்னு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் மறுக்கலை. அப்போ இப்படித்தான் இந்த அரசியல் வந்து முன்னிறுத்தப்படுகிறது. இதை அவ்வளோ பெரிய ஒரு சுயம்புவாக களத்திலிருந்து வர்ற ஒரு லீடரோட ஒப்பிட்டு, எக்ஸ்டம்போரா பேசக்கூடிய லீடர்ஸோட ஒப்பிட்டு, எந்த கேள்வி வைத்தாலும் பதில் சொல்லக்கூடிய லீடர்ஸோட ஒப்பிட்டு, ஃபயர் விட்டுட்டாரா அப்படி விட்டுட்டாருன்னு 10 பேர் ஏன் பேசுறீங்க?